அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். பஅத் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஸதகல்லாஹுல் அலீம். நம்மை எல்லாம் முஸ்லீமாக முக்மீனாக ஆக்கி அருள் புரிந்தானே. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஆக்கி அருள் புரிந்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே உண்டாகுவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இது போன்ற மதரசாவிலே ஓதக்கூடிய ஒரு பாக்கியத்தை கொடுத்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே உண்டாகுவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியார்கள் ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து ஒரு பாட்டு ஒன்று பாடுவார்கள். அதில் ஒரு வரி ஒன்று வரும். என்ன வரி என்றால், அண்ணல் நபி இல்லை என்று சொன்னால் இந்த அழகிய பெயரும் எனக்கு அமைந்திருக்காது. அதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துனியாவுக்கு வரலன்னா இந்த பேரு கூட எனக்கு சொந்தமானதாக இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று பாடுவாங்க. ஏன் நண்பர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் இந்த துனியாவில் அனுப்பப்படவில்லை அனுப்பப்படவில்லை என்று சொன்னால் அவர்களின் மூலியமாக உருவாக்கப்பட்ட பல நாடுகளுக்கு சென்று பல போர்களை சந்தித்து இஸ்லாத்தை எத்தி வைத்த சஹாபாக்கள் உருவாகி இருக்க மாட்டாங்க. சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்க மாட்டாங்க. அவங்களே ஏற்கலாம், அவுலியாக்கள் ஏற்றிருப்பாங்களா? அவங்களே ஏற்றிருக்க மாட்டாங்க. அப்ப நம்ம எந்த அளவுக்கு இருந்திருப்போம்? குஃபார்களுடைய கூட்டத்தில் ஆகியிருப்போம். ஏன்னா நம்ம பேர் எப்படி இருந்திருக்கும்? குப்புசாமியா எதனா கந்தசாமியா எதனா ஒரு பேர் இருந்திருக்கும் நமக்கு. ஆனா ஒரு அழகிய பெயரில் இஸ்லாத்தில் ஒரு அழகிய பெயரில் நம்மளை ஆக்கி வைத்திருக்கிறான் என்று சொன்னால் அதுக்கு என்னங்க காரணம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம் மீது செய்த கருணை. அதான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறும்போது கூறுகிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். அகிலத்தார்களுக்கு நீங்கள் ரஹ்மத்தாகவே தவிர அனுப்பப்படவில்லை நபியே என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். நண்பர்களே, அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துன்யாவுக்கு வந்தாங்க. எப்படி? நமக்கு ஒரு ரஹ்மத்தாக வந்தார்கள். இதை ஃபர்ஸ்ட் விளங்கணும். சரி, ரஹ்மத்து தான் வெறும் கண்ணியமான ஒரு நபர்கள் மட்டும்தான் ரசூலுல்லாஹ் ரஹ்மத்தாக இருந்தார்களா, மட்டமானவர்கள் தான் இல்லையா அப்படிங்கிற கிடையாது நண்பர்களே. அனைவருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹமத்தாக தான் இருந்தார்கள். தன்னுடைய ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்நாளில் யாரை மிகவும் கேவலமாக கருதுவான்? யாரை மிகவும் கேவலமாக கருதுவான்? முதலில் தன்னுடைய ஒரு மனைவியை ஒரு கேவ ஒரு கண்ணிய குறைவான ஒரு கண் பார்வையில பார்ப்பான்.
அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் அரேபியாக்களுடைய பழக்கம் எவ்வாறு இருந்தது என்று சொன்னால் நண்பர்களே, இரண்டு வரலாற்றிலே கூறுகிறார்கள். இரண்டு க மன கணவன் மனைவி இருக்கிறார்கள். அதில் ஒரு கணவனுக்கு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியம் இல்லை என்று சொன்னால், அதான் என்னது, ஆண்மை குறைவாக இருந்தார் என்று சொன்னால் தன்னுடைய மனைவியை மற்றொரு நபரிடம் அனுப்பி வைப்பார்களாம். இவ்வாறாக அரேபியாக்கள் ஒரு மோசமான ஒரு கே கே அடி அடிமட்டத்திலே அவங்க பெண்களை வைத்திருந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துனியாவுக்கு வந்தார்கள். வந்து எப்போ வந்தார்களோ அப்போது இருந்து இன்று வரை பெண்களுக்கு ஒரு மரியாதை கூடுகிறது. ஏன் நண்பர்களே, இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறுகிறார்கள். அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அத்துன்யா மத்தா, இந்த துனியா இருக்கு பாத்தீங்களா, இது வெறும் பொருட்கள் நிறைந்தது, பொருட்கள் நிறைந்த அல்பையான பொருட்கள் நிறைந்ததுதான். வ ஹைரு மதாஇஹா, அந்த துனியாவுடைய அந்த உலகத்துடைய பொருட்களிலே மிகவும் சிறந்ததாகிறது அல் மரு சாலிஹா, சாலிஹான ஒரு மனைவி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். சாலிஹத்துல் அல் மருஅத்து சாலிஹான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். நண்பர்களே, ஏன் எதை விட சொல்றாங்க, இந்த துனியாவும் இந்த துனியாவில் அனைத்து பொருட்களையும் விட சிறந்தது என்று ஒரு சாலிஹான ஒரு பெண்மணியை சொல்றாங்க. சாலிஹான ஒரு பெண்மணினா யார் நண்பர்களே? அவங்கள தொழுது அல்லாஹ் ரசூல் எதை ஏவினார்களோ அதை ஏற்று அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்யாமல் வாழ்பவர் வாழ்பவர்கள்லாம் யாரு? சாலிஹான ஒரு பெண்மணி. நபி இந்த ஹதீஸ்ல நம்ம கவனித்து பார்த்தால் தெரியும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் இந்த உலகத்தோட ஒப்பிட்டு சொல்றாங்கன்னு. ஏன் இந்த உலகத்தோட ஒரு பெண்ணை ஒப்பிட்டு சொல்றாங்க? பொது வழக்கத்துல ஒரு மனிதன் எதை மிகவும் நேசிப்பான்? காரு பங்களா சொத்து சொகத்தை, என்னது கார் பங்களா சொத்து, இது எல்லாம் முழுமையா ஒரு பேர் வச்சா என்ன சொல்லலாம்? துனியான்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு துனியான்னா எதை நேசிப்பான் ஒரு மனிதன்? தன்னுடைய வாழ்நாளில் நேசிப்பான். அது அந்த துனியாவை விட சிறந்ததுதான் எதுப்பா? உன்னோட மனைவி, சாலிஹான உன்னுடைய மனைவின்னு சொல்லி சொல்லி காமிச்சாங்க. நீ அந்த துனியாவை நேசிப்பதை விட சாலிஹான ஒரு பெண்மணியை நேசி, சாலிஹான உன் மனைவியை நேசி என்று சொல்றாங்க நண்பர்களே. அதுவும் அதுவும் இல்லாம முஆவியர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிக்கிறார்கள். மனைவி இல்லைன்னா நேசிக்கூடாது, கரெக்டு. முஆவியர் மேலும் ஒரு ஹதீஸ் வருகிறது. முஆவியார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வராங்க. யா ரசூலுல்லாஹ், ஒரு மனைவிக்கு செய்யக்கூடிய கடமை என்னன்னு சொல்லி கேட்குறாங்க நண்பர்களே. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் கொடுக்குறாங்க என்னன்னு, அன் துத்இமுஹா, நீ அவர்களுக்கு உணவளிப்பதாக இருக்கும். எப்பொழுது?
இதா தாழ்ந்த, நீ எப்போ உணவு உண்ணுறியோ, எப்போ உணவு உண்ணுறியோ அப்ப என்ன பண்ணு, உன் மனைவிக்கு உணவு அளி என்று கூறுகிறார்கள். நீ ஊரே மேய்ஞ்சிட்டு ஊரே சுத்திட்டு கடைசி வீட்டுக்கு வர, வீட்டுக்கு வந்து உன் மனைவி உனக்கு சாப்பாடு வச்சு கொடுக்குறாங்க என்று சொன்னால் தனியா சாப்பிடாத, மனைவி இருக்காங்களா வாமா கொஞ்சம் உட்கார்ந்து சாப்பிடுமா கூட அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு சாப்பாடு கொடு. இதுதான் என்னது ஹக்கு. வ தக்குசூஹா, உண்ணுமா அவர்களுக்கு என்ன ஹக்குங்க? ரெண்டாவது சொல்றாங்க, வ தக்குசூஹா இதை தசைத்த, நீ உணவு நீ ஆடை புதுமையான ஒரு ஆடை அணிந்தால் உன் மனைவிக்கும் ஒரு புதுமையான ஆடையை வாங்கி கொடு என்று சொன்னார்கள் நண்பர்களே. வலா தரிபில் வஜஹ், இன்னும் முகத்திலே அடிக்காத. என்ன அடிக்கலாமான்னு கேட்டா சில நிபந்தனை இருக்கு. ஒரு உன்னுடைய பெண்மணி உன்னுடைய மனைவி அல்லாஹ்வுக்கு மாறு செய்யறாங்க, அல்லாஹ் எதை ஏவினாலும் அதுக்கு மாறு செய்யறாங்க என்று சொன்னால் அடிக்கலாம். அது எப்ப அடிக்கணும்? அதுக்கும் சில நாலு ஷரத்து சொல்றாங்க நண்பர்களே. முதலில் என்ன பண்ணணும்? அன்பாக சொல்லி பார்க்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி தொழுகையில் இப்படி பொறுப்பாக இருந்தால் அல்லாஹ் இப்படிலாம் தண்டிக்கிறான், அந்த வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா சொல்லி பார்க்கணும். ரெண்டாவது திட்டி பார்க்கணும், அதுவும் கேட்கலையா மூணாவது என்ன பண்ணணும்? படுக்கையை விட்டு ஒதுக்கி ஒதுக்கி வச்சிடணும். அதுவும் அடங்கலையா நாலாவது தான் என்ன பண்ணணும்? அடிக்கணும் நண்பர்களே. மேலே கை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே எப்படி உடனே வச்சிடக்கூடாது. வலாத்து கப் வலாத்து கப்பிய உணமைக்க இழிவாக பேசக்கூடாது. வலா தஹஜூர் இல்லா ஃபில் பைத், என்னது வீட்டிலே தவிர திட்ட வேண்டாம். எதனா உங்களுக்குள்ள எதனா பிரச்சனை வருதா வெளியே விஷயத்தை எடுத்துட்டு போகாத, எவ்வளவு உள்ள அடக்கி வீட்டுக்குள்ளேயே முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு திட்டிமா பேசிங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்ல கூறுகிறார் நண்பர்களே. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, லா தஃபரக் லா தஃபரக் ஒரு முக்மீனன், ஒரு கணவன் திட்ட வேண்டாம். என்னன்னு ஒரு முக்மீனத்தன் ஒரு மனைவி எப்பொழுதே இதா கரிய மினஹா ஹுலுக்கன், அவர்களை அவ அவளிலிருந்தும் மனைவியிலிருந்தும் வெளியாகக்கூடிய ஒரு குணத்தை அந்த மனிதன் வெறுத்தால் என்ன பண்ணனா திட்ட வேணாம்னு சொல்றாங்க. அது பதிலா என்ன பண்ண சொல்றாங்க பாருங்க ரசூல்லா, ரலியமினா ஆகர, புரிந்து கொள்ள, எதை வச்சு அவளிருந்தும் வேற ஒரு குணம் ஒண்ணு உனக்கு பிடித்தமான ஒரு குணம் வெளியாகுதுல அதை வச்சு புரிந்து கொள்ளு என்று சொல்றாங்க நண்பர்களே. என்ன உதாரணம் சொன்னாங்க மொய்தீன் உஸ்தாது, உன் மனைவி சமைக்கிறாங்க, சமைக்கிறது உனக்கு பிடிக்கல, எவ்வளோ சொல்லி பார்க்குறேன், இல்லைம்மா எனக்கு இது இது உப்பு கம்மியா இருக்கு, இது கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்குறேன், அப்பயும் பிடிக்காத அளவுக்கு சொல்றாங்க. வெறுத்துடாதப்பா, வெறுத்துடாத. உன் மனைவி உனக்காக வேண்டி சமைக்கிறாங்க பாத்தியா, உன் மனைவி என் என் கணவனுக்கு நான் சமைச்சு கொடுக்கணும், என் கையால சமைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசையில சமைக்கிறாங்களே, அதை காரணமா என்ன பண்ணுப்பா, அந்த ஒரு தன்மைக்காக வேண்டி நீ என்ன பண்ணு, அவங்களை நேசிச்சு அவங்க கூட வாழுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி காமிச்சாங்க நண்பர்களே. அப்ப என்ன வேணும்? ஒரு ம ஒரு பெண்ணை எப்படி மதிக்க வேண்டுமோ அவ்வாறு மதிக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இரண்டாவதாக, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் யாரை மிகவும் கேவலமா பார்ப்பான்? ரெண்டாவது, தனக்கு கீழ் அடிபணிந்து வேலை செய்யக்கூடிய ஒரு ஹாதிமை எவ்வளவு மட்டமான பார்வையாக பார்ப்பான். அதுவும் அரபியாக்கள் காலத்திலலாம் ஒரு எஜமானிக்கிட்ட ஒரு கண்ணியத்தை எதிர்பார்க்க முடியாது. ஒரு அடியான் எஜமானிடத்தில் ஒரு கண்ணியத்தை எதிர்பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மட்டமான ஒரு பார்வை பார்ப்பாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் வருகிற நண்பரே, ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தை வராங்க. வந்து, யா ரசூலுல்லாஹ், எனக்கு சில அடியாக்கள் இருக்காங்க, எதேனோ பண்ணி எனக்கு கோபத்தை ஏற்படுத்துறாங்க. நான் பொருட்களுக்கு வியாபாரத்துக்கு பொருட்கள் வச்சிருக்கேன், அந்த பொருட்களை உடைச்சிடுறாங்க, இல்லை நான் செஞ்ச நான் ஏவன கட்டளைக்கு மாறு செய்யறாங்க, இவ்வாறாக ஏதேனும் பண்ணி எனக்கு கோபத்தை ஏற்படுத்துறாங்க, நான் என்ன செய்யறது யார் ரசூலுல்லாஹ்னு சொல்லி கேட்குறாங்க. எத்தனை முறை ஒரு நாளைக்கு மன்னிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருக்காங்க. திரும்ப அந்த நபர் இந்த கேள்வியை திருப்புறாரு. திரும்ப இந்த நபர் அந்த நபர் இதே கேட்கிறாரு, யார் சொல்ல என்ன பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒண்ணுமே சொல்ல பதில் சொல்ல அமைதியா இருக்காங்க. மூன்றாவது முறையாக அந்த நபர் இதே கேள்வியை கேட்கிறார், யார் சொல்ல என்னதான் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கறாரு கேட்கிறாரு. அதுக்கு அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூ- கூறுறாங்க என்னன்னு, ஃபி குல்லி யௌம சபீஈன மர்ரா, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய அடியானை நீ எழுபது வாட்டி மன்னிப்பா, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய அடியானை நீ எழுபது வாட்டி மன்னி, அவனுங்க மாறு செய்யறான், நீ ஏவிய விஷயத்துக்கு மாறு செய்யறான், உன்னை பொருட்களை உன்னை வியாபாரத்துல பொருட்களை நஷ்டப்படுத்துறான், அது நீ அது என்னது அது எதுவும் இப்போ பொரு பெருசு பண்ணாதப்பா, நீ மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காமிக்கிறார்கள் நண்பர்களே. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு ஹதீஸ் ஒன்று வருகிறது. தன்னுடைய வாழ்நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபரையும் தன்னுடைய கீழ் ஹாதிமை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கை நீட்டி அடித்தது இல்லையா? அப்ப எந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள் நண்பர்களே. நமக்கு எல்லாம் தெரிந்த ஒரு சம்பவம் தான். ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அப்பாஸ் நாயகம் அவர்கள் பத்து வயதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஹாதிமாக இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயமாக அபூபக்கர் அழைத்து வாருங்க என்று அனுப்பி விடுவாங்க. அந்த அந்த அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலாவும் செல்வாங்க. சின்ன புள்ள தானே, அப்போ ரோட்ல விளையாண்டு இருக்கும், ரோட்ல சில தெரு பசங்க விளையாடுவாங்களே, அதை பார்த்துட்டு இவங்க ரொம்ப ஆர்வமாயிடும். அவங்களும் என்ன பண்ணுவாங்க, விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. காலையில இருந்து விளையாடு விளா- அந்த அந்த விளையாடுவாங்க விளையாடுவாங்க விளையாண்டு ஏன் நான் இந்த இடத்துக்கு வந்தேன்னு சொல்லிட்டு அந்த அளவு மறந்துடுவாங்க நண்பர்களே, அந்த அளவுக்கு மறந்துடுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அனுப்பி விட்டாங்க பார்த்தியா அந்த விஷயத்துக்காக, அவங்க என்னடா இன்னும் வரலையேன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யோசிப்பாங்க. திரும்ப சரி நாமளே போய் பார்ப்போமே சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிளம்பி அந்த வழியா வருவாங்க. வரும்போது அப்ப பார்ப்பாங்க அனச, அனஸ் நாயகமே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அங்கேருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும்போது தான் அனஸ் நாயகம் ஞாபகமே வரும், யா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு வேலையை நமக்கு ஏவினா ஏவி சொன்னார்களே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம் என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே வருவாங்க. வந்தவனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை கூட சும்மா கூட அடிக்கல, ஏன்பா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கல, போய் கூப்பிடலையா சரி போய் கூப்பிட்டோமான்னு சொல்லி திரும்ப அமுச்சு விடுவாங்க. எப்படி மன்னிச்சாங்க பாருங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்காக அபூபக்கரை அனுப்ப அனுப்பி அ- அழைத்து வார்ப்பா சொல்லி அனுப்பி விடுறாங்க. எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கும். அபூபக்கரை அழைக்கிறாங்க என்று சொன்னால் எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும். அடியல்லா அழைக்கிறாங்கன்னு சொன்னா எவ்வளோ ஒரு முக்கியம், எவ்வளோ முக்கியமான விஷயம் இருக்கும். அது பெருசு பா பெருசா பார்க்காம அம்ப அப்பாஸ் நாயகம் என்ன பண்றாங்க, விளையாண்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கோவமே அடையலை யாரு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நண்பர்களே, இவ்வாறாக வாழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரஹ்மத்தை அறியக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.